Hello everyone, welcome to SheelaKaali Homepage. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கத்திரிக்காய்களை ஸ்டஃபிங் பண்ணுறதுக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு ஜாரில் ஒரு கப் சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கூடவே 20 பல் பூண்டையும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 3 ஸ்பூன் குழம்பு பொடி, 1 ஸ்பூன் மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை இந்த மாதிரி கரைச்சி எடுத்திருக்கேன். அது பாதி மட்டும் சேர்த்துக்கலாம், உள்ள மிச்ச பாதி இருக்கட்டும், லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். இப்போது இதை நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணிக்கு பதிலாக நீங்கள் புளிக்கரைசலை மட்டும் வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிருக்கணும், ரொம்ப ஃபைனாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ கத்திரிக்காய்களை நல்லா கழுவிட்டு அதை நாலாக கீறி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. எல்லா கத்திரிக்காய்களையும் இதை மாதிரி கீறி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த ஸ்டஃபிங்கை உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் கைகளை வச்சோ இல்லைனா ஸ்பூன் யூஸ் பண்ணியோ இந்த மசாலாஸை உள்ளே ஸ்டஃப் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு குக்கர் வச்சு அது நல்லா சூடானதுக்கப்புறமா நல்லா தாராளமாக நல்லெண்ணெய் ஊற்றி அது சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்து அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். குக்கர் உள்ள வைக்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் பாத்திரத்தில் கூட வச்சுக்கலாம். குக்கரில் வச்சா ரொம்ப குயிக்காக ரெடி ஆகிடும். இப்போது ஸ்டஃப் பண்ணி வச்ச கத்திரிக்காய்களை உள்ளே ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கோங்க. ஸ்டஃபிங் பண்ணது போக மிச்சம் இருக்கக்கூடிய மசாலா பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துக்கலாம். ஜாரை கழுவிட்டு அந்த தண்ணியையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போது மிச்சம் இருக்கிற புளிக்கரைசலையும் உள்ளே சேர்த்துட்டு இந்த ஸ்டேஜ்லேயே உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு விசில் விட்டு எடுங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வெந்து ரெடி ஆகிடுச்சு நம்ம கத்திரிக்காய். இதை ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே ஓப்பன்லேயே கொதிக்க விடுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா சூடான சாதத்தோடு போட்டு சாப்பிட்டா சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.